வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5045D tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. 2024 மாடல், 45 HP வரும். 240 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிவல் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. TN 47 registration. Tyre condition பார்த்தீங்கன்னா 4 டயருமே MRF original டயருங்க. ஃபுல் டயர் இருக்குது. சேரோடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹோக் பெட்டும் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. டேக்ஸ் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5045D tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.